ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி வீரபாண்டியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த கார்னர் ஃப்ளாட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை சென்ட் இருக்குது. ரெண்டே முக்கால் சென்டில் வீடு இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட் எம்டி லேண்டாக இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ரெண்டு bedroom with attached bathroom, dining hall இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. மாடி பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இருக்குது, மாடிப்படி தனியாக இருக்குது. ரெண்டே முக்கால் சென்டில் வீடு இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட் எம்டி லேண்டாக இருக்குது. பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடி பாத வசதி போட்டு கொடுத்துருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சரை சென்டு வீடு இடம் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்கங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.